உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. உறவுகளோடு விளையாடக்கூடியவர் இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான். சனி பகவானை பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனா தொழிலை கெடுப்பார், அவ்வளவுதான். நான் பார்த்த வகையில கடன்களை உண்டு பண்ணுவார். சனியே பிணியேம்பாங்க. சனியே பிணியே அப்படின்னா என்ன அர்த்தம்? சனி வந்தா பிணி வரும். குரு வந்தா என்ன பண்ணுவார்? மேனேஜ்மெண்ட் ஆள் அவர். வேலையை பிடுங்கிறது, வேலையை கொடுக்கறது, ஃபினான்ஸை பிடுங்கிறது, ஃபினான்ஸை கொடுக்கறது, அந்த மாதிரி எது இதெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கையின் அங்கங்களோ அதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான் உறவுகளோடு விளையாடுபவை. கணவன் மனைவிங்கிற உயர்ந்த உறவுக்குள்ள போய் கை வைப்பாங்க. பழைய காதிலாம் இந்த மூட்டைக்குள்ள பூட்டி மூட்டையை திறந்து அதுக்குள்ள கையை விட்டு ஒரு ஒரு பேப்பரா வெளியே எடுத்து போடுவாங்க. இது என்ன பேப்பரு, இது என்ன பேப்பர்? அப்போ ராகு பகவான் வந்து உறவுகளோட விளையாடக்கூடியவர். ஸோ அதனால இது ரெண்டுத்துல ரொம்ப ஒரு மோசமானது எதுனா கேது. அதனாலதான் கிரகங்களில் மிகவும் வலிமை பெற்றவர் கேது, அதற்கு அடுத்த வலிமை பெற்றவர் ராகு, அதுக்கு அடுத்து தான் சூரியன். ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற 18ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. கும்பத்தில் இருக்கின்ற ராகுவும் இப்போ சிம்மத்திற்கு வரவிருக்கின்ற கேதுவுமாக சேர்ந்து பலன்களை வாரி வாரி வழங்கப் போகிறார்கள். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்களை தரப்போகிறார்கள், யார் யாரெல்லாம் வீடு கட்ட போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாரெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் வரும், ப்ராப்ளமானவங்க யார் யாரெல்லாம் சேர போறீங்க போன்ற சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களோடு பார்க்கவிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்குமாக பார்க்கவிருக்கிறோம். மகரம், என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ராகு கேது பயிற்சி என்ன தரப்போகிறது? ரெண்டிலே ராகு, எட்டிலே கேது. ரெண்டாம் இடம் என்பது என்ன? தனஸ்தானம். தனஸ்தானத்திலே ராகு. பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால், பொன்மகள் வந்தால். ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வரும்போது செல்வ வளங்களை அள்ளித் தருகிறார். இரண்டாம் இடத்தில் ராகு செல்வ வளங்களை அள்ளித் தருகிறார். ஆகின்ற செல்வங்களை சொத்துக்களாக வாங்கி சேமியுங்கள், தண்டத்துக்கு செலவு பண்ணாதீங்க. பெண் மேல் வருவதும் ஒரு காமம் தான், நிலம் மேல் வருவதும் ஒரு காமம் தான், புகழ் மேல் வருவதும் ஒரு காமம் தாங்கிறாங்க அறிஞர்கள். புகழ் காமம்னு பேரு. புகழ் காமம்னா என்னன்னா ஒரு புகழ் மேல வரக்கூடிய காமம். இப்பெல்லாம் பாருங்க, எங்க பார்த்தாலும் டாக்டரா இருப்பான். எல்லாரும் டாக்டர், சதீஷ் டாக்டர், நான் டாக்டர், எல்லாரும் டாக்டர். யார் அந்த டாக்டர்? டாக்டர் பட்டமா கூவி கொடுக்குறாங்க. பார்க்கிறோம்னா டாக்டர். சிறந்த சமூக சேவகருக்கான விருது இந்த டாக்டர் கொடுக்கப்படுகிறது. யாரு டாக்டர்? இவனா டாக்டர்? அவன் தான் டாக்டர். சார், ஒரு பொருட்களுக்கு ஒரு வேல்யூ எல்லாம் போயிடுச்சு. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது அற்ப சுகங்களுக்காக பணத்தெல்லாம் வர்ற வேகத்துல செலவு பண்ணி விட்டுருவார். நான் சொல்லும் போது என் மாடுலேஷன் உங்களுக்கு சிரிப்பா இருக்கும், ஆனால் அதை புரிஞ்சுக்கங்க. ஏதாவது ஒரு பெருமைக்கு சார் ஒரு ஒரு இவ்வளோ காசு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான இது கிடைக்கும், இந்த ரெகக்னேஷன் கிடைக்கும். அப்படி வட்டிக்கு கடை வாங்கி அட்டிக்கு வாங்கி ஒரு பெருமைக்கு வாங்குறதுக்கு நீங்கள் சும்மாவே இருக்கலாம். அந்த ரெண்டாம் இடத்து ராகு என்ன தருகிறார்? மொத்தத்தில் ஒய்ஃபு கூட நீங்க இல்லாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் ராகு பண்ணுவார்.
ஒய்ஃபை விட்டு நீங்கள் பிரியணும், அதான் அவரோட டார்கெட். நீங்கள் ஒய்ஃப் இப்படி படுத்திருக்கீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த பாம்பு வந்து இப்படி உட்காந்துக்கணும். அதுக்கு என்ன வழியோ அது எல்லாம் பண்ணும். ஒன்று உங்களுக்கு பெரிய, நான் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தேன் சார், இப்போ பிரசிடென்ட் ஆக்கி நான் வந்து கனடா போகிறேன், போங்க. நீங்கள் போல, ராகு அனுப்புகிறார். ஏன்னா மொத்தத்தில் நீங்கள் சேர்ந்துருக்கக்கூடாது. அது சேர்ந்து இருந்தாலோ சேர்ந்து சாப்பிட்டாலோ ராகுக்கு அது கூட பிடிக்காது. ஒய்ஃபு கூட இருந்தாலே பிடிக்காது. அப்போ வேற யார் கூட இருக்கணும்? வேற யார் கூட வேணா இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஒய்ஃப் கூட மட்டும் இருக்கக்கூடாது. இந்த வீணா போன செட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது கூட சுற்றலாம், நோ ப்ராப்ளம். ஏன்னா ராகுனால என்னன்னா ஃபன் ஃபன் ஃபன். ரெண்டு கையை விட்டு பைக்கில் போகிறது, இந்த மொட்டை சோத்துல உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரி மொத்தத்தில் ஒரு மனிதன் தன்னை மறந்து ஜாலியாக இருக்கிற எல்லா இதுவும் வாழ்க்கையில தேவை சார். இப்போ ராகுவை பார்த்து நீங்கள் கிண்டல் பண்ணக்கூடாது. இந்த ராகுங்கிற ஒரு கேரக்டர் இல்லைன்னா ஒருத்தர் நிம்மதியாகவே இருக்க முடியாது. இப்போ டூ மச் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிற எல்லாரும் ஊரை பார்த்து போறாங்க. ஊரை பார்த்து போனதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு 2-3 நாள் போன் ஆஃப் பண்ணிட்டு ஊர்க்கார பசங்களோட ஜாலியாக சுத்திட்டு அங்க இருந்த பழைய ஏரியா அவங்களுடைய கிணறு இதெல்லாம் குளிச்சுட்டு ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப வராங்களா இல்லையா, பழைய சொந்தங்களை பாக்குறாங்க. அதான் போகம். அந்த நல்லவங்களுக்கு போகங்கிற அர்த்தம் வேற, கெட்டவங்களுக்கு போகங்கிற அர்த்தம் வேற. ஸோ அது அவ ஆளுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ ராகுவோட ட்ரையல் என்னன்னா ஏதோ ஒரு காரணம் மொத்தத்துல ஒய்ஃபை விட்டு பிரியணும். அந்த மாதிரி ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது சில பேர் பார்த்தீங்கன்னா மொக்க ரீசனா இருக்கும், ஒரு ரீசனுமே இருக்காது, காரணமே இருக்காது, ஒரு தேவையே இல்லாத ஒரு காக்கா சண்டை, அதுக்காகலாம் டைவர்ஸ் பண்ணுவாங்க. அதனாலதான் சொல்றது, லாரி ஏறி தப்பிச்சவனும் இருக்கான், பட்ட நூல் மாட்டிக்கிட்டவனும் இருக்கான். அந்த நேர காலம் தான். அந்த நேர காலம் வரும்போது என்னைக்கோ பண்ண தப்பு இன்னைக்கு வந்து மாட்டும். இது என்னைக்கோ பண்ண தப்பு, அதுலதான் கை வைப்பார். உறவுகள்ல கை வைக்கிறது ராகுக்கு இதோட பழக்கம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. குருவை ஹேண்டில் பண்ணிடலாம், சனியை ஹேண்டில் பண்ணிடலாம், யாரை வேணா ஹேண்டில் பண்ணலாம். சனி மிஞ்சி போனா வேலையை பிடுங்குவார், நடுரோட கொண்டு வந்து விடுவார். குரு மிஞ்சி போனா என்ன பண்ணுவார், தொழில ஒரு நேர்மை இல்லாதவன்னு பேர் வாங்கி தருவார், அவ்வளவுதான். இவங்கெல்லாம் ஜென்டில்மேன், ரோடோட நின்னுக்குவாங்க, வீட்டுக்குள்ள வர மாட்டாங்க. இந்த ராகுக்கு எதுக்கு தான் விவஸ்தையே இருக்காது. இவங்க டச் பண்ற எல்லா விஷயமுமே பாத்தீங்கன்னா நம்மளை டச் பண்ற விஷயமா தான் பண்ணுவாங்க. சும்மா இருக்கிறவனை கெடுக்கிறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளத்தை உண்டு பண்றது, செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகம் பண்றது, எல்லாம் பரம ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். பெண்களை பத்தி நினைக்க கூட கூடாது, பெண்களை பத்தி நினைக்க கூட கூடாது. எட்டிலே கேது, எட்டிலே கேது என்ன தருகிறார்? அசையா சொத்துக்களை தருகிறார், ட்ரீம் ஜாப கொடுக்குறார். ஸோ அப்ப எட்டாம் இடத்துல கேது வரும் பொழுது தண்டத்துக்கு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிறது. லட்சியம்னா என்னன்னா நம்ம நிறைவேற்றக்கூடியதுதான் லட்சியம். எட்டாம் இடத்துக்கு கேது லட்சிய ஒரு கிளைண்ட் கேட்டாங்க, எட்டாம் இடத்துல கேது வந்தால் உங்களுடைய கனவுகள் பலிக்கும்னு சொன்னாங்க, என் கனவெல்லாம் பலிச்சிருமா? நீ கேட்கறதே ஒரு டைப்பா இருக்கு. என்ன கனவு உனக்கு? இந்த ஊரே என்ன வாங்கிடணும், அப்படி ஒரு மாபெரும் கனவு எனக்கு. இப்படிதான் நானும் சொல்லிட்டே இருந்தேன். ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆகணும், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு சொல்லிட்டே இருப்பேன். அந்த மாதிரி தான் 8ஆம் இடத்துல கேது வரும்போது லட்சியத்தில் முதலில், சார் நான் சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பா இருக்கும், உங்கள்கிட்ட இருக்க கேரக்டர்ஸ் எத்தனை பேருன்னு பாருங்க. 8ஆம் இடத்துல வரக்கூடிய கேது பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான லட்சிய பயணங்களை உண்டாக்குகிறார். அப்ப நீங்க என்ன செய்யணும்? உருப்படுற நண்பர்களோட சேரணும், உருப்படியான ஆட்களோட சேரணும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஆவாத போவாத வேலை மேல இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடாது. தயவுசெய்து புரிஞ்சுங்க, உலகத்துல அப்படி ஒரு விஷயமே இல்லை. யாராவது உங்கள்கிட்ட ஒரு கடை கொடுக்குறாங்க, நல்லா ஓடிட்டு இருக்கிற ஜூஸ் ஷாப் நீங்க எடுத்து நடத்தணும்னு சொல்லி சேல்ஸுக்கு வருது அப்படின்னா அது ஓடவே இல்லை, உங்க தலையில கட்டி விடுறாங்கன்னு அர்த்தம். அதை வாங்காதீங்க. ஓடனா அவன் ஏன் விற்க போறான்? அப்படி விற்கிறதா இருந்தால் அவன் சித்தப்பா பெரியப்பா விற்க போறான், உங்கள்கிட்டயே விற்க போறான். இதெல்லாம் உங்களுக்கு புரியறதுக்கே ஒரு 45 வயசு ஆகும். எனக்கெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுது. அதனால சொல்றேன், தொழில் எல்லாம் தொழில் அல்ல. நீங்களே கண்டுபிடிச்ச ஒரு இடத்த கண்டுபிடிச்சு பண்ணுங்க, நல்லா பண்ணுவீங்க. ஓடிட்டு இருக்கிற கடை உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க, அது ஓடாத கடை, அதனால தான் கொடுக்குறாங்க. அது தயவுசெய்து புரிஞ்சுங்க. 8ஆம் இடத்துல கேது பகவான் வரும் பொழுது தேவையற்ற நஷ்டங்களை உருவாக்குவார். அதாவது வந்து உங்களுடைய ஆர்த்தி 2ல வர ராகு என்ன பண்ணுது? அதை வாங்கிடணும், இதை பண்ணிடணும், அதை பண்ணிடணும், இதை பண்ணிடணும். வாங்கி என்ன பண்ண போறீங்க தெரியல, சும்மா வாங்க சொன்னாங்க வாங்கினேன். அந்த மாதிரி தான் இங்கே நிறைய பேர் கதை. ஸோ மகர ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல பொறுமையோட இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்துவிட்டது. மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய பதிவுகளை முன்பதிவாக டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இன்னும் வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் விஷ்ணுமாயா பூஜைகள் தேவையோ ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.